பலரும் விரும்பி பார்த்துட்ருக்க பிரபல சீரியலோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள்லேயே வர இருக்குது. எந்த சீரியல் எதனால் முடியுது, எந்த தொலைக்காட்சியில் வந்துட்டு இருக்க தொடர் அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன திரை வெளித்திரை செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. இதில் வர விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஈவினிங் டைமில் இப்போ ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் நினைத்தேன் வந்தாய். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எபிசோடுகளை தாண்டி இந்த சீரியலானது போயிட்டுருக்கு. ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த சீரியலானது ஒளிபரப்ப ஆரம்பிச்சுது. எஸ்எஸ் குரூப் அவங்க தான் இந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ அதில் லீட் ரோலில் கணேஷ் வெங்கட்ராமன், கீர்த்தனா அவங்க முதல்ல ஜாஸ்மின் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அபிராமி சுடர்வெளி கேரக்டரில் வந்து நடிச்சிட்ருக்காங்க. இந்த சீரியல் தான் பார்த்தீங்கன்னா இப்போ முடிய இருக்குது. கிளைமேக்ஸ் காட்சிகளை எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் காட்சியில் நம்ம டிவியில் பார்க்கலாம். இந்த சீரியல் ஒளிபரப்பாகிற டைமிங்க்கு ஏற்ற டிஆர்பியை ஓரளவுக்கு எடுத்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே அவங்க டிஆர்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ கிடைச்ச டிஆர்பி பத்தாதனால இந்த சீரியலை முடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களில் சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நினைத்தேன் வந்தாய் சீரியலை விரும்பி பார்த்துட்டு இருந்தீங்களா? சீரியல் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லலாம். மேலும் இது மாதிரியான செய்திகளுக்கு நம்ம சேனலை எப்போவுமே பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றிகள்.